நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் ஒன்றியத்தில் வளையப்பட்டு பஞ்சாயத்து பகுதியில் அக்ரஹார தெரு அப்படின்னு இருக்கிறது. அந்த தெருவில் வந்து ஒரு கிறிஸ்துவ மதமாற்றம் நடந்திருக்கிறது. அதற்காக காவல்துறையில் புகார் மனு கொடுத்திருக்கிறார் பிரபாகர் என்பவர், அந்த பகுதியை சார்ந்தவர். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜேபிஏ அப்படிங்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவ அமைப்பு அந்த பகுதியில் வந்து ஒரு வீட்டை வாடகை எடுத்து சட்டவிரோதமாக ஜப வீடு நடத்தி வந்துள்ளார்கள். அந்த பகுதியில் குறிப்பாக கிறிஸ்தவர்கள் யாருமே கிடையாது, இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய பகுதி. அதில் வந்து ஏன் இந்த ஜப வீடு நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் உள்ள இந்துக்களை தான் இவர்கள் வந்து கட்டாயமாக அந்த பிரேயர்களுக்கு அவங்க குழந்தைகளையும் பெண்களையும் வரவழைத்து மதம் மாற்றும் வேலையை செய்கிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து புகாரை கொடுத்திருக்கிறார். உடனே காவல்துறையிடமிருந்து அதற்கு ஒரு பதிலும் வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இது அவர் முதல்வர் தனிப்பிரிவிலையும் இந்த புகாரை அவர் கொடுத்திருந்திருக்கிறார். அதை நாங்கள் வந்து லோக்கலில் வந்து விசாரிச்சிட்டோம், அங்கே வந்து எந்த விதமான கட்டாய மதமாற்றம் வந்து எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி இந்த விசாரணையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவர் வந்து என்ன சொல்லியிருக்கார், மீண்டும் இது போல ஏதாவது வேறு அமைப்புகள் இங்கே வந்து நடவ இந்த மாதிரி ச செய்தார்கள் என்றால் நான் புகார் கொடுத்தால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த அது கேட்டுக்கொண்டதை காவல்துறை ஏற்றுக்கொண்டதாக ஒரு முடிவையும் கொடுத்திருக்கிறார்கள்.
முதல்ல இது என்னன்னா, அந்த ஜப வீடு சட்ட சட்டவிரோத ஜப வீடு. அகராரத்தில் மொத்தமாக இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஜப வீட்டின் நோக்க தேவை என்ன? சரி, நீங்கள் அப்படி ஒரு ரிலிஜியஸ் ஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் பஞ்சாயத்து ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் படி நீங்கள் கவர்மெண்ட்ல சாங்ஷன் வாங்கியிருக்கீங்களா? வாங்கலை. அப்போ அதே சட்டவிரோதம் என்று அதை அப்புறப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் அதை அப்புறப்படுத்தாமல் இதை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல இன்னைக்கு சட்டமீறலை செய்திருக்கிறது காவல்துறை. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், அவ வந்து எல்லாரையும் வைத்து மதம் மாற்றவில்லை. இவர் யார்கிட்ட விசாரிச்சாங்களா? எவன் வீடு நடத்துறான்னு அவன்கிட்டே போய் விசாரிச்சாங்களாம். அதான் அதில் ஒரு வேடிக்கை. இது என்னடா ஒரு திருடன், திருடன்ட்ட போய் நீ திருடினியான்னு கேட்டாங்களா? அவன் நான் திருடலைன்னு சொன்னேன், நான் விசாரிச்சுட்டேன், அவன் திருடலைன்னு சொல்லிட்டான், அதனால நான் விட்டுட்டேன். எப்படி ஒரு விசாரணை? அப்போ முழுக்க முழுக்க இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல உனக்கு என்னடா வேலைங்கிறக்கூடிய கேள்வி கேட்கப்பட்டதா? கேட்கப்படலையே. அப்ப இந்த அரசு மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்னு தானே இதுக்கு அர்த்தம். ரெண்டாவது, புதுசாக ஆளுகள் வந்தால் நாங்கள் நடவடிக்கை. அப்ப ஏற்கனவே சட்டவிரோதமா வந்தவன என்ன பண்றது? இது எப்படி இருக்குன்னா, ஒரு எழுபத்தஞ்சு பங்களாதேஷ்காரன் வந்து இங்க ஜெயிலில் இருந்தான். இந்த எழுபத்தஞ்சு பங்களாதேஷ்காரன் ஜெயிலில் இருந்தவன் இப்போ காணாம போட்டான். ஏன்னா இப்போ இவங்களுக்கு பெயில் கிடைச்ச உடனே என்ன பண்ணால் ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியான ஆர்டர் போடணும், போட்டு இவங்களை இங்கே வந்து அந்த கேம்புக்கு மாற்றணும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரையே செய்யாததுனால இந்த வெளியில இருந்து பிடிபட்ட பங்களாதேஷியன் மட்டும் இப்போ எங்கே போனாம்னு தெரியலையா.
அப்போ ஏற்கனவே வந்தவங்க மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னு இனிமே வரக்கூடியவனை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இப்போ அதே மாதிரி தான் இதுக்கும் சர்ச்சுக்கும். இப்போ நீ ஏற்கனவே கொலை பண்ணிட்ட, சரி பரவாயில்ல பண்ணிட்ட, இனிமே நீ கொலை பண்ணாத. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் திரும்பி கொலை பண்ணுவான், இனிமே நீ கொலை பண்ணாத. இப்படி ஒரு அரசு செயல்படணும்னா அது இந்த அரசு தான் செயல்பட வேண்டும். ஏற்கனவே இந்த மாதிரியான இல்லீகல் வழிபாட்டு தலங்கள் இது விஷயமாக ஒரு ஆர்டர் ஒன்று வேற மத்திய அரசு மாநில அரசு ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்குள்ள கலெக்டர் உங்களுக்கு வந்து ஒரு அந்த நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை பரிசீலித்து பதில் சொல்லாமல் இருந்தால் நீங்களே கட்டிக்கொள்ளலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சாயத்து ரூல்ஸை நீங்கள் வயலேட் பண்ணிக்கலாம், பஞ்சாயத்து ரூல்ஸ் எல்லாம் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் இப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடக்கூடிய ஒரு அரசு உண்டுன்னா தமிழ்நாடு அரசு தான். இல்லை இதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீகர்சர், நம்ம தென்காசியில் முன்னாடி எம்எல்ஏ இருந்தார் பீட்டர் அல்ஃபோன்ஸ்னு ஒருத்தர். அந்த பீட்டர் அல்ஃபோன்ஸ் வந்து மைனாரிட்டி வாரியத்துக்குள்ள இதாக சேர்மனாக போட்டிருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், எங்கே கிறிஸ்தவ துலுக்கனுக்கு இடம் இருந்தாலும் அவன் சௌரியத்துக்கு அவன் கட்டிக்கலாம், இந்த ரூல் எல்லாம் அவன்லாம் பார்க்கப்படாது, எதுக்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும்னு அந்த கட்டயத்தில் அந்த ஆள் ஒரு கோரிக்கை வச்சான். இன்னைக்கு அந்த கோரிக்கையை வந்து இவங்க நிறைவேற்றி ஒரு ஆர்டரும் போட்டாச்சு. இப்போ இந்த ஆர்டரையும் வயலேட் பண்ணி முழுக்க முழுக்க இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நைன்டீன் செவன்டி ஒன் பஞ்சாயத்து ரூல்ஸுக்கு விரோதமான ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தி அரசுலிருந்து இதுக்கு ஒரு விசாரணை நடத்தி இந்த விசாரணையை முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சட்டம் எங்கே இருக்கும், ஒழுங்கு எங்கே இருக்கும்? ரெண்டாவது, இது நடந்திருக்கிற மாவட்டம் பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம். பர்சன்டேஜ் வைஸ் ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் என்பது நாமக்கல் மாவட்டம். நாம் திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை சொல்லி வருகிறேன். நாமக்கல் மாவட்டத்தை ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களும் ஒரு பக்கம் ஜிஹாதிகளும் குறிவைத்து இன்று வேலை செய்து வருகிறார்கள். அவன் என்ன பண்றான், வெளியூர்ல இருந்து பல துலுக்கனை உள்ளூர்ல கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணை அந்த மாதிரி உள்ள இதிலெல்லாம் வேலைக்கு சேர்த்து விட்டு அவன் வந்து ஒரு பக்கம் பண்றான். இதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல ஒரு அம்மா ஒரு கலெக்டரா இருந்துச்சு, ஒரு முஸ்லீம் அம்மா. அந்த அம்மா இருக்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னா அங்கே துலுக்கணும் சொத்து வாங்கினதோ இல்லை துலுக்கம் வேற வே எய்டு கவர்மெண்ட்ல வாங்கினதோ மிகவும் அதிகமாக இருக்கும். லோன்ஸ் கவர்மெண்ட்ல இருந்து போனது இதெல்லாம். அப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு வேலையை அந்த அம்மா இருக்கக்கூடிய காலத்தில் அங்கே நடந்தது. இப்போ நான் அந்த மாவட்டத்தில் ஓரளவு பல ஊர்கள் சுற்றி வரும்போது பல பல இடங்கள்ல இன்னைக்கு சின்ன சின்ன அளவில் சர்ச்சை வந்திருக்கு. இதே மாவட்டத்தில் ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு அம்மா வந்து குறி சொல்றது, அந்த அம்மா வீட்டிலேயே இப்போ ஒரு சர்ச்சை நடக்குது. அதை கொண்டு ஏதோ காசை கொடுத்து அங்கே கொண்டு போய் செட் பண்ணி வச்சிருக்கான். நாளைக்கு அந்த அம்மா குறி சொல்லும்போது எல்லாம் சர்ச்சுக்கு போஞ்சோன்னா மொத்தம் ஒரு சொல்லி முடிச்சிடலாம். இப்போ அப்படி திட்டமிட்டு அந்த மாவட்டத்தில் கிறிஸ்தவ மத மாற்றமும் ஒரு பக்கம் நடந்து வருகிறது. இந்த சூழலில் இப்போ ஒரு ஹிந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே ஒரு இல்லீகாலிட்டியை எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்து இப்போ அந்த சர்ச்சை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, அப்போ அவன் நடத்திட்டு போட்டோம், எனக்கு தான் பிரச்சனையே நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேயே ஆர்டர் போட்டிருக்கேன், நீ இப்போ அவன் கேட்பான். இப்போ லோக்கல் உள்ள போலீஸ்காரன் அதை போய் இது பண்ணுவான்னா, இப்போ ஹிந்துக்கள் வந்து இப்போ வீதியில் இறங்கி போராடாமல் இப்போ இதுக்கு வேறு வழி இல்லை. ஸோ ரெக்கார்டை கிரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு புது சர்ச்சு ஒன்று வருவதற்கு ரெக்கார்டை கிரியேட் பண்ணுவதற்காக இன்று வந்து காவல்துறை வேலை செய்து வருகிறது. இதுதான் உண்மைக்குமே ஒரு மோசமான ஒரு விஷயம். இதை பற்றி இந்த மாதிரி பல செய்திகளை நம்ம தொடர்ந்து சொல்லி வருகிறோம். அதனால் ஹிந்துக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்தாச்சுன்னா முதல்ல புகார் கொடுங்க. புகாருக்கு பதில் இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக களத்தில் இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட வேண்டும், போராடியே ஆக வேண்டும். அப்படின்னா தான் இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.